ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரயேஷு சர்வதா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். விநாயக பெருமான் துணை கொண்டு மாதா பிதா குரு திருவருளோடு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் இந்த பதிவிலே பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இது வந்து பொதுவாக ப பலன்கள். சில பேருக்கு இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொன்னது அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன விஷயம் அப்படியே எனக்கு என் வாழ்க்கையில் நடந்தது, ஒரு விஷயம் கூட மாறாமல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னமோ பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ, சூரியனில் ஆரம்பித்து ராகு கேது வரையில கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அதன் வைத்து தான் உங்களுடைய ஜாதக பலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ அந்த ஜாதகம் நமக்கு எப்படி இருக்கும், அதனால தான் வருஷத்துல ரெண்டு தடவை நம்ம ஜாதகம் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த நம்ம ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது, அப்போ இது வந்து நம்ம பொது பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அந்த ராசிக்கு நம்ம இப்படி தான் இருக்கணும், ஒரு அலர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம ப்ரிகாஷன்ஸாக நம்ம இருந்துக்கணும். ஸோ நம்ம நமக்கு இந்த பிரச்சனை வரப்போகிறதுன்னு நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் செய்யணும், முன் யோசனையோடு நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி லைஃப்பில் நிறைய சந்திச்சிருச்சு. சில முக்கியமான ராசிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படாத பாடு படுத்தி எடுத்திருப்போம். எல்லா விஷயத்திலையுமே நான் சொல்கிறேன். வீடு கட்டக்கூடிய விஷய விஷயத்திலிருந்து நின்று கட்ட போய் பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் பெரிய அளவில் ஏமாந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வரன் அமையிறேன் சொல்கிறேன் இதோ செய்கிறேன்னு சொல்லி அது விஷயமா ஏமாந்து போனது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு கேஸு சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற தருவாயில் தடங்கலாக்கி போகிறது, சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். அதே போல் சில நல்ல மனிதர்களையும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சில விஷயங்கள் சொல்லும்பொழுது திரு மறைந்த திரு டெல்லி கணேஷ் அவர்களை நாம் நினைவு கூறலாம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான இந்த மாதிரியான சில விஷயங்கள் நிகழ்வுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய நெகட்டிவிட்டி நடந்திருக்கு.
ஸோ அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லாருக்குமே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தயக்கமாகவே இருக்குது, ஒரு கலக்கமாகவே இருக்குது. நமக்கு சரியாக இருக்குமா, நமக்கு நன்னா இருக்குமா, நம்ம எந்த ஆலயத்துக்கு போகிறது, நம்ம அடுத்தது நம்ம என்ன செய்யறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டோமே, இப்போ இருபத்தி அஞ்சாவது நமக்கு சாதகமாக இருக்குமா, எந்த அளவில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது சில விஷயங்கள் உண்டு. ஸோ அப்போ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு மூணு விஷயங்கள் இது வந்து கண்டிப்பாக சில விஷயங்கள் நமக்கு நடந்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது நடந்தே தீரும், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி, மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி இருமுறை வருகிறது. ரொம்ப விசேஷமாக ஒரே வருஷத்துல ரெண்டு வைகுண்ட ஏகாதசி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது மே மாசத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வருது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிரக பயிற்சி. அதே போல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்தியாவிலே தெரியக்கூடியதெல்லாம் உண்டு. அடுத்த பதிவில் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி அதிக அளவில் பாதிக்கப்படும். அதே போல் நூற்பாலையில் திடீர் பெரிய அளவில் தீ விபத்து வர்றது, புதிய ரக ராக்கெட் கண்டுபிடிக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் மிகப்பெரிய மதக்கலவரம் உண்டாகும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அனல் காற்று வீசப்படும், ரொம்ப அதிகமாக இருக்கும். திருச்செந்தூர் கடல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கிறத விட இன்னும் அதிகமாக உள்வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் தலித் மக்கள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதீதமாக இருக்கும். வெள்ளியங்கிரி மலை திடீர் மழை, நிலச்சரிவு அதிகமாக ஏற்படும். அதே போல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு குறைவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பலத்த காற்றோட சில விஷயங்கள் இருக்கும். அதே போல இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி அதிக அளவில் உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்லியிருக்கு. மேற்கொண்டு நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி கொடுத்து nine double eight four five three zero one four six இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டானது எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் தனித்தனியாக விரிவாக நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். துலா ராசி பலன்கள் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சித்திரை நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதம் வரை துளாராசி. ஸோ இந்த துளாராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? துளாராசி கிவ் அண்ட் டேக் பாலித்து விட்டு கொடுத்து போயிடுறீங்க, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறீங்க, தெய்வ வழிபாடு உண்டு, தெய்வ ஈடுபாடு உண்டு. சில பேருக்கு தெய்வ பக்தியே இருக்காது. நான் ஏன் சாமி கும்பிடணும், நான் எதுக்காக சாமி கும்பிடணும், வேண்டாம், நான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டேன், சாமி எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சாமி பக்தி சில பேருக்கு இருக்க மாட்டேங்குது. அதுவும் முக்கியமாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பேருக்கு இருக்குது, பெண்களுக்கு இருக்குது. ஆண்கள் சில பேருக்கு வந்து அது சாமி கும்பிட்றதுனாலே கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனி பயிற்சி அப்படின்னு வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாம் இடத்துக்கு வர்றார். உடல்நிலையில் அதிகமான கவனம் தேவை. கூடியமான வரைக்கும் நல்லெண்ணெய், கத்திரிக்காய், கோஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. எது எந்த நேரத்தில் சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். கூடியமான வரைக்கும் கருப்பு வஸ்திரம், கருநீல வஸ்திரம்லாம் கொஞ்சம் வேறாக போட்டுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாயு சம்மந்தப்பட்டது, வாயு புண், வாயு சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்டது. சில பேருக்கு பல்லு விழும், சில பேர் பல்லில் அடிபடும், கவனமாக இருங்க. அதே போல் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும், முன்னெச்சரிக்கையோடு சில விஷயங்களை தள்ளி செயல்பாடு பண்ணுங்க. உங்களை ஒருத்தர் புகழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் மதி மயங்கிடாதுங்க. உங்களை ஒருத்தர் புகழறாங்க அப்படின்னு சொன்னால் அவன் ஏன் புகழறான், எதுக்காக புகழறான், ஏன் எதனால் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து யோசித்து செய்யுங்க எந்த ஒரு விஷயமும். அதே போல் நல்ல ஒரு கலவையான பலன்கள் இருக்கும். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான், கலவையாக தான் இருக்கும், மாறி மாறி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பலன்கள் பெற முடியும். ஆன்மீகம் தொடர்பான நல்ல கல்வியை தொடருவார்கள். நல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முயற்சியுடன் நல்ல முயற்சியும் அதற்கேற்ற பலாபலன்களும் உங்களுக்கு துளாராசி பொறுத்தளவுக்கு இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப ஒரு உகந்த மாதமாக, உகந்த வருஷமாக இருக்கும். இப்போ கவலை வேண்டாம். பெண்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்தானத்திலேயே நிறைய விஷயங்கள் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். இப்படி தான் கொள்ள முடியாது. இப்போ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிப்பீங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிறருக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர்களாக திகழ்வீங்க. உங்ககிட்ட சில பேர் காரியம் சாதிச்சுக்கணும்னு சில பேர் வருவாங்க, எச்சரிக்கையாக இருக்கும். உங்களை கெடுதலாக பேசினவங்க கூட உங்ககிட்ட காரியம் சாதிச்சுக்கணும்னு சில பேர் மறைமுகமாக வருவாங்க. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் நல்ல பேர் இருக்கும், சம்பள ஊதிய உயர்வு இருக்கும், சம்பளம் இடமாற்றம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாட்டுக்கு போகிறவங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரலாம். அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் சில மன மன ரீதியாக துன்புறுத்துவார்கள். ஸோ கவனமாக இருக்கணும். மன ரீதியாக துன்புறுத்துவார்கள். ஸோ கவனமாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் பணம் வீட்டில் தங்கும், குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்கும், பங்கு வர்த்தகம் ஓரளவு நல்லா இருக்கும். அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்டது ஓரளவுக்கு பே பேசலாம். இந்த ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கிட்ட கிட்ட வந்து முடியிற மாதிரி இருக்கும். மனை முடிக்க காலி மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் இருக்கும். அதே போல் நிறைய அடமானம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வெளியில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சொத்து தொடர்பான சில வில்லங்கமான சில பிரச்சனைகள்லாம் வரும், கவனமாக இருங்க. சில பேர் சொத்தை அபகரிச்சிருவாங்க, கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க வேண்டும். என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத நிர்வாகி கரெக்டாக புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் மந்த போக்கு இருக்கும். வியாபாரத்தில் நிறைய திரும்ப திரும்ப நிறைய கொஞ்சம் எக்ஸஸாக எதுவும் பண்ணிக்காதீங்க, மந்த போக்கு தான் இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மார்ச்சுக்கு அப்புறம் மேக்கு அப்புறம்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானிச்சுட்டீங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காதல் திருமணம், காதல் சம்மந்தப்பட்டது திருமணங்கள் சில விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக கூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக கூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் வரும். கல்யாணம் திருமணம்லாம் கர கண்டிப்பாக நல்லா விடு நல்லபடியாக முடியும். அதே போல் துளாராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவிடை மருதூர் போயிட்டு வரோம். திருவிடை மருதூர் அப்படின்னு சொல்லி ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு நிறையா பண்ணணும். முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது திதி கொடுக்குறாங்க இல்லையா, அதை திதி கொடுக்கறது எல்லாமே ஏதாவது ஒரு கோவிலுக்கு சிவாலயம் போய் வில்வத்தினால சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. முன்னோர்களை எல்லாம் மனசில் பிரார்த்தனை பண்ணி குறைஞ்சபட்சம் இரநூறு கிராம் நெய் பிடிக்கிற மாதிரி ஒரு அகல் விளக்கு வாங்கி அதெல்லாம் திரி போட்டு அந்த விளக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த விளக்கு எரியிற மாதிரி அந்த சிவாலயத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும். உத்தியோக சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்ல சிறப்பான சூழ்நிலையில் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்க்கிறவர்களுக்கெல்லாம் நற்செய்திகள் கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் துளாராசி பொறுத்தளவுக்கு வரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் நடப்பு நடக்கும்போது, கல்யாணம் நடக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆக போகிறது இப்போ அவங்களுக்கு இருபத்தொம்பது வயசு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு முப்பது வயசு முப்பத்தோரு வயசு அவங்கள விட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயதுக்கு கம்மியாகவோ அந்த மாதிரியெல்லாம் நடக்கிற பொண்ணாக, இந்த பொண்ணு பெரிய பொண்ணாக இருக்கும், அந்த பையன் ஒரு வயசு ரெண்டு வயசு சின்ன பையனாக இருப்பான். ஸோ அந்த மாதிரிலாம் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதே போல் தான் பையனுக்கும் அதே மாதிரி தான் அமையும், பொண்ணுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் வயசு அப்படிங்கிறது பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போது அந்த ப அந்த பொண்ணுக்கு வயசு கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பண்ணும்போது எப்படி என்னங்கிறது உங்களுடைய ஜா சுய ஜாதகம் பார்த்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயம் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையை யோசிச்சு செய்யுமாறு கேட்டுக்கிறேன். நிறைய நல்ல பலன்கள் உண்டு. புத்தாண்டு நல்வாழ்த்து.